ஒருமுறை சிவபெருமானின் மகனான கணபதி அனைத்து கடவுள்களாலும் போற்றப்பட்டு முதல் கடவுளாக பேறு பெற்றார். ஒருநாள் தனது வாகனமான மூஞ்சுருவின் மீது மோதகங்களைத் தின்று கொண்டே ஆகாயத்தில் சென்றபோது பௌர்ணமி நிலவின் பிரகாசத்தில் சந்திரன் கணபதியின் உருவத்தைக் கண்டு ஏளனமாகச் சிரித்தான். இதனால் கோபமடைந்த கணபதி தனது ஒரு தந்தத்தை ஒடித்து சந்திரனின் மீது வீசி, உனது அழகு குறித்து கர்வம் கொண்டதால் நீ அழகிழந்து போவாய். இனிமேல் சதுர்த்தி அன்று உன்னை பார்ப்பவர்கள் மீது வீண் பழி சுமத்தப்படும் என்று சாபமிட்டார். சந்திரன் ஒளிகுன்றி உலகின் இருள் அதிகரித்தது. தேவர்கள் வேண்ட கணபதி சாபத்தை தளர்த்தி சந்திரன் மாதம் ஒருமுறை மட்டுமே ஒளி மங்கும் என்றும் சதுர்த்தி அன்று பார்ப்பவர்களுக்கு மட்டும் பழி ஏற்படும் என்றும் கூறினார். இந்த கதையின் காரணமாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. தவறுதலாக சந்திரனை பார்த்துவிட்டால் சியமந்தக மணி கதை போன்ற கணபதி தொடர்பான கதைகளை கேட்பது அல்லது விநாயகர் மந்திரங்களை ஜபிப்பது சாபத்தின் விளைவுகளை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அல்லது சங்கடஹர சதுர்த்தி போன்ற சதுர்த்தி தினங்களில் இக்கதையை கேட்பது அல்லது படிப்பது சந்திரனைக் கண்டதால் ஏற்பட்ட பாவங்களிலிருந்தும் வீண் பழிகளிலிருந்தும் விடுபட உதவும். சியமந்தக மணி கதை. துவாரகை அரசன் சத்தியஜித் என்பவனிடம் சியமந்தக மணி என்ற சக்தி வாய்ந்த ரத்தினம் இருந்தது. அது தினமும் பெரும் அளவில் தங்கத்தை பொழிந்து அணிந்திருப்பவருக்கு ஆபத்து வராமல் காக்கும். கிருஷ்ணர் அந்த மணியை மக்களின் நன்மைக்காக கேட்டார். ஆனால் சத்தியஜித் பேராசையால் மறுத்துவிட்டான். ஒருநாள் சத்தியஜித்தின் தம்பி பிரசேனன் அந்த மணியை அணிந்து கொண்டு வேட்டைக்குச் சென்றான். காட்டில் ஒரு சிங்கம் மணியின் ஒளியால் ஈர்க்கப்பட்டு பிரசேனனைக் கொன்று மணியை கவர்ந்தது. அச்சிருங்கத்தை ஜாம்பவான் என்ற கரடி வடிவ ரிஷி கொன்று மணியை எடுத்துக்கொண்டு தனது குகைக்குச் சென்று அதை தன் குழந்தைக்கு விளையாடக் கொடுத்தார். பிரசேனன் வீடு திரும்பாததால் துவாரகையில் கிருஷ்ணர்தான் மணியை பறிப்பதற்காக கொன்றுவிட்டார் என்று வதந்திகள் பரவி கிருஷ்ணர் மீது வீண் பழி சுமத்தப்பட்டது. தனக்கு ஏற்பட்ட இந்த வீண் பழியிலிருந்து விடுபட கிருஷ்ணர் மணியை தேடி காட்டுக்குச் சென்றார். அவர் பிரசேனன் கொல்லப்பட்ட இடத்தை கண்டுபிடித்து ஜாம்பவான் மணியுடன் குகைக்குச் சென்றிருப்பதை உணர்ந்து பின்தொடர்ந்தார். குகையில் கிருஷ்ணருக்கும் ஜாம்பவானுக்கும் இடையே இருபத்தி எட்டு நாட்கள் நீண்ட கடுமையான போர் நடந்தது. இறுதியில் ஜாம்பவான் கிருஷ்ணர் இராம அவதாரமான பகவான் என்பதை உணர்ந்து அவர் கால்களில் விழுந்து வணங்கினான். தனது மகளான ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு திருமணம் செய்து வைத்து சியமந்தக மணியையும் சமர்ப்பித்தான். கிருஷ்ணர் மணியை துவாரகைக்கு திரும்பி எடுத்து வந்து மக்கள் முன்னிலையில் சத்தியஜித்திடம் ஒப்படைத்து தனக்கு ஏற்பட்ட வீண் பழியை நீக்கினார். சத்தியஜித் தனது தவறை உணர்ந்து கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டான். அவன் தனது மகள் சத்யபாமாவையும் சியமந்தக மணியையும் கிருஷ்ணருக்கு காணிக்கையாகத் தந்தான்.
கிருஷ்ணர் சத்யபாமாவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் மணி ஆபத்தானது என்பதால் அதை துவாரகை கருவூலத்திற்கு தானமாக அளிக்கும்படி கூறினார். இந்தக் கதை விநாயகர் சதுர்த்தி அல்லது சங்கடஹர சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பதால் ஏற்படும் மித்யா அபவாதம், வீண் பழி நீங்குவதற்காக படிக்கப்படுகிறது. கிருஷ்ணருக்கே வீண் பழி ஏற்பட்டதால் நாம் சந்திரனைக் கண்டதால் ஏற்படும் பழிகளை இந்த கதையை கேட்பதன் மூலம் நீக்க முடியும் என்பது நம்பிக்கை. இந்த சிறப்பு நாட்களில் நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களைச் சொல்லி விநாயகரை வழிபடுவதும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்வதும் அளவற்ற செல்வத்தையும் விநாயகரின் அருளையும் அள்ளித்தரும். விநாயகர் சதுர்த்தி அன்று சந்திரனை பார்ப்பது தோஷமாகும். அதை போக்க சியமந்தக மணி கதையை கேட்கலாம். மற்ற சங்கடஹர சதுர்த்தி நாட்களில் சந்திரன் பார்த்தால் நூற்றி எட்டு விநாயகர் போற்றி மந்திரங்களைச் சொல்வது, விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது மற்றும் விநாயகர் கதைகளை கேட்பது போன்றவற்றை செய்வதன் மூலம் விநாயகரின் அருளையும் நிறைந்த செல்வத்தையும் பெற்று அளவற்ற ஆசீர்வாதங்களை பெறலாம்.